அன்பு சார்ந்த என் அன்பு கொண்ட சிவகங்கை வாழுகின்ற சிவனடியார்கள் திருக்கூட்டத்திற்கு காலை வணக்கம். இந்த மார்கழி மாதம், இந்த தனுர் மாதத்திலே அற்புதமாக இனிய காலை வேளை 4 மணியிலிருந்து 6 மணி வரை அற்புதமான அந்த ஓசோன் என்ற மூலிகை காற்று வீசுகின்ற இக்கால கட்டத்திலே நாம் ஆண்டுதோறும் நம்முடைய முன்னோர்கள் வழிமுறை வழிமுறையாக இந்த மார்கழி மாத பஜனை ஆலயங்கள் தோறும் திருப்பள்ளி எழுச்சி, திருச்சுற்று, திருப்பாவை, திருவெம்பாவை, திருவாசகம், அப்பர் சுந்தரர் மாணிக்கர் பாடிய தேவாரம் திருவாசகங்களை எல்லாம் பாடி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முப்பாட்டன்கள் எல்லாம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, ஆன்மா லயம் அடைகின்ற இடம் ஆலயம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முப்பாட்டர்கள் வாசம் செய்த அந்த ஆலயத்திலே இந்த தனுர் மாத மார்கழி மாதம் நம்முடைய சிவகங்கை சிவனடியார்கள், நம்முடைய ஐயப்ப குருநாதர் வினோபாஜியினுடைய தலைமையிலே சிவகங்கை காசி விஸ்வநாதர் விசாலாட்சி திருக்கோயிலே நம்முடைய சிவனடியார்கள் அதிகாலை 5 மணியிலிருந்து 7 மணி வரை நாம் பஜனை சங்கீர்த்தனங்கள் எம்பெருமானை மகிழ்விக்கிற வகையிலே நாம் சிறப்பாக பாடல்களை பாடி மார்கழி மாதம் ஒரு மாதம் முழுவதும் திருப்பள்ளி எழுச்சி திருச்சுற்று சிவனாலயத்தை 3 முறை வலம் வந்து கோயிலுக்குள் ஒரு திருச்சுற்று திருவாசகம் தேவாரங்கள் பாடி அற்புதமாக நம்முடைய வினோபாஜி அவர்கள் 4வது ஆண்டாக இந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அனைத்து சிவகங்கை வாழ் சிவனடியார்கள் அனைவரும் நம்முடைய காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே காலை 5 மணிக்கு வந்து அனைவருக்கும் காப்பி வழங்கப்பட்டு அந்த பஜனையாகப்பட்ட சிறப்பாக தினந்தோறும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை 5 மணி முதல் சிறப்பாக நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு இந்த தனுர் மாத மார்கழி மாதம் நல்ல மூலிகை காற்றுகளை சுவாசித்து நீண்டாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞான அருளோடு மேலோங்கி அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஆறிரு தடைந்தோள் வாழ்க, ஆறுமுகன் வாழ்க, கூரிசை தனுவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மந்தை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க வாழ்க என கூறி வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நம ஓம்.